السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. சூரா முஹம்மத் நாற்பத்தி ஏழாவது சூராவுடைய பத்தொன்பதாவது வசனத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வலில் முஃமினீன வல் முஃமினாத். நபியே, நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமே இல்லை. நீங்கள் அல்லாஹுவிடம் உங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேளுங்கள். இன்னும் முஃமினான ஆண்களுடைய பாவங்களுக்காகவும் பெண்களுடைய பாவங்களுக்காகவும் மன்னிப்பு கேளுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த ஆயத்துடைய சுருக்கமான விளக்கம் என்ன? முதலாவது விஷயம், அல்லாஹு தஆலா நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளை இடுகிறார். இது ஒரு கட்டளை வாக்கியம். ஃபஅலம், கற்றுக்கொள்ளுங்கள். இஅலம் என்று சொன்னால் கட்டாயம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயம் ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தியை அல்லாஹ் சொல்லுகிறார். அதுவும் நபியாக இருக்கின்ற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அது என்ன? இரண்டாவது விஷயம், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னா லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ் என்று அர்த்தம். வணக்கத்திற்கு உண்மையில் தகுதி உடையவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. உலகத்துல தகுதி அல்லாததெல்லாம் வணங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி வணங்கப்படுகிற ஒரு பொருளுக்கு இலாஹ் என்று பேர். எதெல்லாம் இந்த உலகத்துல வணங்கப்படுதோ அது மனிதனா இருக்கலாம், ஒரு மரமா இருக்கலாம், சிலையா இருக்கலாம், ஒரு கபராக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். ஒருவர் ஒன்றை வணங்கினால், அதனிடம் பிரார்த்தனை செய்தால், அதற்காக அறுத்து பலியிட்டால், குர்பானி கொடுத்தால், நேர்ச்சை செய்தால், அல்லாஹ்வுக்கு பயப்படுவதை போல அந்த ஒன்றுக்கு பயந்தால், அல்லாஹ்வை நேசிப்பதை போல அந்த ஒன்றை நேசித்தால், எதெல்லாம் உள்ளத்தால் உடல் உறுப்புகளால் வணக்கமாக பயபக்தி வெளிப்படுத்தும் விதமாக ஒரு பொருள் அங்க புனிதப்படுத்தப்படுதோ, அதற்கு தனிப்பட்ட சக்திகள் இருக்கு என்று நம்பப்படுதோ, அது எல்லாம் வணங்கப்படுகின்ற இலாகாக ஆக்கப்பட்டுருச்சு. ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம இலாகாக ஆக்கி கொண்டாங்க. யாரு? கிறிஸ்தவர்கள். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய மக்கள் நல்லடியார்களை இலாகாக ஆக்கி கொண்டார்கள். வத், சுவாவ், யகூஸ், யஊக், நஸ்ர் எல்லோருமே அவுலியாக்கள். அவுலியாக்களுடைய பெயர்களை தெரிஞ்சுக்கணும்னா குர்ஆனிலேயே சொல்லப்பட்ட அவுலியாக்கள் பெயர்கள். ஆரம்ப காலத்து அவுலியாக்கள் இவங்க தான். யாரு? வத்து, சுவாவ், யகூஸ், யஊக், நஸ்ர், அஞ்சு பேருடைய பேர் அல்லாஹ் சொல்றான் சூரா நூஹ்ல. அப்போ இவைகளெல்லாம் வணங்கப்படுவதால் இலாஹ் என்று இதற்கு சொல்லப்படும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னா ஹக்காக தகுதி இருந்து வணங்கப்பட வேண்டிய ஒரே ஒருவன் அல்லாஹ் மட்டும்தான். இது எதற்கும் தகுதி இல்லை. இந்த எந்த ஒன்றுக்கும் பிரார்த்தனை செய்யக்கூடாது. இந்த எந்த ஒன்றையும் அதனோட பயபக்தியை வெளிப்படுத்தக்கூடாது. இவை எதுவும் இலாஹ் அல்ல என்று சொல்லும் போது ஹக்கு யாருக்கு இருக்குது, யாருக்கு ஹக்கு இல்லை. உரியவருக்கு ஹக்கை கொடுப்பதற்கு பேருதான் அதில், நீதி. அந்த நீதி இல்லாத போது அநீதி, அதற்கு பிறகு அரபியில் ظுல்ம். யாருக்கு என்ன தகுதி இருக்குது அந்த இடத்துல இன்னொன்றை வைப்பது ظுல்ம், அநீதி. ஆகவேதான் ஷிர்கு எல்லா அநீதிகளை விட மிக மோசமான பெரிய அநீதி, அக்கிரமம். இன்ன ஷிர்க லஸுல்முன் அதீம். நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது அநீதிகளிலேயே மிகப்பெரிய அநீதி. அப்போ இலாகுக்குங்கிற தகுதி இல்லாத ஒன்றை இலாகாக ஆக்கிக் கொண்டு மஅபூதா வணங்கப்படுவதை ஆக்கிக் கொள்றது இருக்குது, அது மிகப்பெரிய அநீதி. இப்ப இந்த எல்லா ஷிர்கையும் மறுக்கின்ற ஒரு இடத்துலதான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோம். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அப்படி என்றா இதைத்தான் அரபியில இப்படி விளக்கம் சொல்லுவாங்க, லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ், ஹக்காக வணங்கப்படுவதற்கு தகுதி உள்ள ஒரே ஒருவன் அல்லாஹ் மட்டும்தான். இந்த செய்தியை நபியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஃபஅலம், ஆரம்பத்திலே கல்விக்கான கட்டளை இது. அன்னஹு, நிச்சயமான செய்தி என்னவென்றால், அந்த செய்தி அறிய வேண்டிய செய்தி என்னவென்றால் லா இலாஹ இல்லல்லாஹ். மூன்றாவது விஷயம், அல்லாஹ் தஆலா அதற்கு பிறகு வஸ்தக்ஃபிர் லிதம்பிக்க என்று சொல்றார். நபியே, உங்களுடைய பிழைகளுக்கு மன்னிப்பு கேளுங்கள். வலில் முஃமினீன், முஃமினான ஆண்களுடைய பிழைகளுக்காகவும் தவறுகள் பாவங்களுக்காகவும் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். வல் முஃமினாத், பாவங்கள் செய்யக்கூடிய முஃமினாக இருக்கக்கூடிய பெண்களுடைய பாவங்களுக்காகவும் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். இது அமலோடு சம்பந்தப்பட்டது. முதல் பகுதி இல்ம், இரண்டாவது அமல். முதல் பகுதி இல்ம் என்று சொன்னா அது எந்த இல்ம்? லா இலாஹ இல்லல்லாஹை பத்தி இல்ம். இரண்டாவது பகுதி அமல் என்று சொன்னா இது இஸ்திக்ஃபாருடைய அமல். வஸ்தக்ஃபிர், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், லிதம்பிக்க, உங்களுடைய பிழைகளுக்காக, உங்களுடைய தவறுகளுக்காக. சிறு பாவங்கள், நபிக்கும் சிறு பாவங்கள் ஏற்படும். பெரும் பாவங்களை நபிமார்கள் செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் அவர்களை அதை விட்டு பாதுகாத்துருவான். ஆனா மனிதன்கிற அந்த பலவீனத்தின் காரணமாக அவர்களிடமும் சிறு பாவங்கள் ஏற்படும். அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொல்லுகிறான், வஸ்தக்ஃபிர் லிதம்பிக, நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் உங்களுடைய சிறு பாவங்களுக்காக. இந்த கட்டளையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அமல் செய்தாங்கன்னு பார்த்தா நமக்கு தெரியும். ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு எழுபதுக்கும் மேல நூறுக்கும் மேல அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்வார்கள். அப்ப இந்த அமல் இருக்கே, இதிலிருந்து என்ன சட்டம் எடுக்கப்படும்னா, முதலில் இல்மு இருக்க வேண்டும், பிறகுதான் அமல் செய்யப்பட வேண்டும். ஒருத்தர் இஸ்திக்ஃபார் செய்யணும், யாரிடம் ஒரு மன்னிப்பு கேட்கிறது? அல்லாஹ்விடம் தானே மன்னிப்பு கேட்கணும். அப்ப அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்கணும்னா அவன் மட்டும்தான் தகுதியுடைய இலாஹ், அவன்தான் உண்மையிலேயே என்னுடைய இறைவன், அவனை தவிர நான் யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு நான் இணை வைக்க கூடாதுங்கிற அறிவு முதல்ல. அதனால்தான் ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். இரண்டாவது, இந்த அறிவு இருந்தாதான் ஒரு மனிதன் என்ன செய்வான், அமல் செய்யும் போது அல்லாஹ்வோட பாவம் மன்னிப்பு கேட்பான். இந்த அறிவு உனக்கு ஒருவனுக்கு இல்லை என்றா என்ன ஆகும்? அவன் அல்லாஹ்வோட பாவ மன்னிப்பு கேட்பதை போலவே யாரிடமும் பாவ மன்னிப்பு கேட்பான். யாரும் தன்னை மன்னிக்க வேண்டும் நினைக்கலாம். ஒரு நல்லடியார் அவர்கிட்ட போய் பாவ மன்னிப்பு கேட்பான், அவர் என்னை மன்னிக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஒருத்தருக்கு மனிதன் மனிதனுக்கு செய்த தவறுகளை மன்னிப்பு அவர்கிட்ட கேட்டுதான் ஆகணும். அது மனிதன் உயிரோடு இருக்கும்போது தான் கேட்க முடியும். இறந்து விட்ட ஒருத்தர்ட்ட போய் என்னை நீங்க மன்னிச்சிருங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா முதல்ல அவருக்கு அதுக்கு அவர் விளங்காது, அவருக்கு கேட்காது, அவருக்கு இந்த உலகத்துக்கு தொடர்பே இல்லை.
அப்படி அவருக்கு கேட்கும் நம்புறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இவர் கேட்க வேண்டியது அவரிடம் இல்லை, அல்லாஹ்விடம் இவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். உயிரோடு இருந்தார், இவர் ஒரு தீங்கு அவருக்கு செய்துட்டார் அப்படின்னா அப்ப அவரிடம் கேட்கணும், அவர் மன்னிக்கணும். ஏன்னா அவர் மன்னிக்காமல் அல்லாஹ் மன்னிக்க மாட்டார். இங்கே அல்லாஹ் சொல்லுவது, நபியே நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று சொல்றானே, இந்த இஸ்திக்ஃபாருக்கு முன்னாடி தௌஹீத் இருக்க வேண்டும். ஆகவேதான் இந்த ஆயத்து ஒரு மிக முக்கியமான உசூல்களில் ஒன்றை, அதாவது விதி, நம்முடைய மார்க்கத்துடைய அடிப்படை விதிகளில் ஒன்றை சொல்லுகிறது அப்படின்னு நம்முடைய உலமா கல்வியாளர்கள் சொன்னாங்க. அது என்ன தெரியுமா? அல் இல்மு கப்லல் அமல், கப்லல் கௌலி வல் அமல் அப்படின்னு சொன்னாங்க. கல்வி, மார்க்க அறிவு என்பது ஒருவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் முன்பு வரக்கூடியதுன்னு சொன்னாங்க. ஒருத்தர் ஒன்ன சொல்ல போறாரு, ஒன்ன செய்ய போறாருன்னா அதற்கு முன்னாடி அவருக்கு எது தெரியுமா இருக்கணும்? அறிவு இருக்கணும். அது கூடுமா கூடாதா, ஹலாலா ஹராமா, இதை பற்றி அறிவு இருக்கணும். அவருக்கு அந்த அறிவே இல்லை, அவர் செய்யறாரு, என்ன செய்வார்? தப்பு செய்வார். ஹராமா ஹலால் நினைப்பார், ஹலால ஹராம நினைப்பார், தௌஹீத ஷிர்கு நினைப்பார், ஷிர்க தௌஹீது நினைப்பார். அப்ப இல்மு என்பது ஒவ்வொரு அமலுக்கும் முன்பு இருக்கக்கூடியது. ஆகவேதான் அல் இல்மு கபுலல் கௌலி வல் அமல், சொல்லுக்கும் செயலுக்கும் முன்பு வரக்கூடியதுதான் அல் இல்ம். ஆகவேதான் இங்கே அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல்ல இஸ்திக்ஃபார கட்டளையிடாம தௌஹீத கட்டளையிடுறான், லா இலாஹ இல்லல்லாஹ்வை கட்டளையிடுறான். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை அறிந்து கொள்ளுங்கள்ங்கிறது முதல் கட்டளையா இருக்கு. இதை நீங்கள் அறிந்து கொள்ளாம நீங்க அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். ஏன்னு கேட்டா இவர் என்ன செய்வார்னா, இவர் ஷிர்க செய்துட்டு இருப்பார். ஷிர்கு செய்கின்ற ஒருவன் முதல் ஷிர்கை விட்டு அவன் வெளியே வந்தாலும் அவனுக்கு மற்றதுக்கெல்லாம் மன்னிப்பு. அவன் ஷிர்கை செய்து கொண்டிருந்துட்டு அவன் மற்றதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டால் அவன் கேட்டாலும் ஒண்ணுதான், கேட்காவிட்டாலும் ஒண்ணுதான். ஏன்னு கேட்டா அவன் செய்து கொண்ட ஷிர்க்குக்கு இருக்கிற தண்டனை இருக்குது, அது மற்றதை விட பெரிய தண்டனை. அப்ப மன்னிக்கவே படாத ஒரு பாவம் ஷிர்கை செய்துவிட்டு மன்னிக்கப்படுவதற்கான சாத்தியம்ல இருக்கக்கூடிய மற்ற சிறு பாவங்களுக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்கிறது ஒரு அர்த்தம் இல்லாத காரியம். ஆகவே அல்லாஹ் தஆலா முதல்ல இஸ்திக்ஃபார கட்டளையிடாம முதல்ல தௌஹீத் ஷஹாத லா இலாஹ இல்லல்லாஹ் கட்டளையிடுகிறான். இதிலிருந்து தான் நமக்கு ஒரு அடிப்படை, எந்த அமலாக இருந்தாலும் முதலில் அதற்குரிய இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப நோன்பு வருது அப்படின்னா இந்த அமல ரமலானுடைய மாதத்தில் செய்ய வேண்டிய அமல்களை எப்படி நான் செய்ய வேண்டும், அதனுடைய சட்டங்கள் என்ன, சரியான அஹ்லு சுன்னா கல்வியோடு கற்றுக்கொள்ள வேண்டும். சரியான அஹ்லு சுன்னா பாதையில் இருக்கக்கூடிய குர்ஆன் சுன்னாவை பற்றி பிடிக்கக்கூடிய சஹாபா வழியில் இருக்கக்கூடிய சலஃபுடைய சரியான பாதையில விளங்கிக் கொள்ளணும்.
அப்பதான் அந்த கல்வி சரியான கல்வி. இல்லைன்னா குழப்பம், இல்லைன்னா பிதாத், இதுதான் இருக்கும். அப்ப முதல்ல ஒருவர் ஈமானுடைய கடமையா இருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ்வை அடிப்படையை கற்றுக்கொள்ளணும். பிறகு அதை அமல் செய்வதற்கான இஸ்திக்ஃபாரை கற்றுக்கொள்ளணும். இது இந்த ஆயத்துடைய மிக முக்கியமான அடிப்படை. இந்த ஆயத்தை ஆதாரமாக வைத்து தான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவங்களுடைய சஹீஹுல் ஜாமி அவர்களுடைய புகாரியில கிதாபுல் இல்ம், இல்மை பற்றிய புத்தகத்தை பகுதியில இந்த ஆயத்தை ஆதாரமாக வைத்துதான் குறிப்பிடுறாங்க. இந்த ஆயத் ஒவ்வொரு சொல்லுக்கும் செயலுக்கும் முன்பு கல்வி கடமை என்று சொல்லுகிறது. ஃபபதஅ பில் இல்ம், அல்லாஹ் இந்த ஆயத்தை ஃபபதஅ அவன் தொடங்கி இருக்கிறான், இல்மை கொண்டு தொடங்கி இருக்கிறான். ஏன்னா ஃபஅலம் என்று சொன்னா அது இல்முங்கிற வார்த்தை தான், இல்மை கற்றுக்கொள்ளுங்கள்னு அர்த்தம். ஆக இல்மை கொண்டு நீங்கள் தொடங்குங்கள் என்பதை அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் செயலுக்கும் இல்மு இருக்க வேண்டுங்கிறத அவன் தொடங்கும் போதே இந்த ஆயத்தை இல்மை கொண்டு தொடங்கி இருக்கிறான் என்று இமாம் புகாரி ரஹிமஹுல்லா குறிப்பிடுறாங்க. ஆகவே கல்வி தேடல்ங்கிறது நம்முடைய ரத்தம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. அது எந்த அளவுக்கு நல்ல நிலையில இருக்குதோ அந்த அளவுக்கு ஆரோக்கியம் இருக்கும். அது அமல் ஆரோக்கியமா இருக்கும். உடம்புல ரத்தம் எந்த அளவுக்கு நல்ல நிலையில இருக்குதோ அந்த அளவுக்கு தான் உடம்பு ஆரோக்கியம். ரத்தம் கெட்டு போச்சு அப்படின்னா எல்லாம் கெட ஆரம்பிச்சு, எல்லாமே பிரச்சனை தான். கொலஸ்ட்ரால் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சுன்னு ஒவ்வொரு நோய் வர்றதுக்கு மூல காரணமா இருந்து ரத்தம். அந்த ரத்தத்தை பம்ப் பண்ணி உடலுக்குள்ள முழுக்க ஓட வச்சுக்கிட்டு இருக்கிறது மிக முக்கியமா இருதயம். அந்த இருதயம் நல்ல நிலையில இருக்கணும். அப்போ இருதயம் நம்முடைய உடம்பின் ஒவ்வொரு நலனுக்கு அடிப்படையா இருக்கிறத போல இதயமாக இருக்கக்கூடியதுதான் ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ். இது சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையில இதற்கான அறிவு, இதனுடைய அர்த்தத்தை தெரிந்து கொள்றது, இதனுடைய தூண்கள் என்ன அதை தெரிந்து, இதனுடைய நிபந்தனைகள் என்ன, கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கண்டிஷன்ஸ் என்ன, எதனாலெல்லாம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற ஷஹாதா முறிஞ்சு விடும், தொழுகை ஏன் முறியும் தெரியும், ஒது ஏன் முறியும் தெரியும், நோன்பு ஏன் முறியும் தெரியும். ஆனா கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் ஏன் முறிந்து விடும் எத்தனை பேருக்கு தெரியும்? அப்போ இன்னைக்கு நம்ம நிறைய அரசியல் பேசுவோம், நமக்கு நிறைய தெரியும், உலகத்துல எல்லாம் நடக்கும் தெரியும். ஆனா ஏன் லா இலாஹ இல்லல்லாஹ் முடியும் தெரியாது.
இதுதான் நம்முடைய அடிப்படை பிரச்சனை, உலகம் முழுக்க இருக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனை இல்லைன்னு இருந்திருந்தா இன்னைக்கு எவ்வளவு மக்கள் போய் தர்காக்கள்ல விழுகிறாங்களே, அதுக்கு பிரயாணம் செய்து வராங்களே, இதெல்லாம் நடக்குமா? நடக்காது. அது மட்டும்தான் பிரச்சனையா? இல்ல, அதையும் தாண்டி தர்காவுக்கு போகாதவங்க இருப்பாங்க, தௌஹீத் சொல்லுவாங்க, ஆனா அவங்கள்ட்ட ஏராளமான பிரச்சனை இருக்கும், அது அவங்களுக்கே தெரியாது. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கல்விங்கிறது சரியான அஹ்லு சுன்னாவிடம் இருந்து கற்றுக்கொண்டு அமல் செய்ய வேண்டிய கல்வி. சஹாபா எப்படி கற்றுக்கொண்டாங்களோ அது போன்று கற்றுக்கொண்டு அமல் செய்ய வேண்டிய கல்விங்கிறத எல்லாத்தையும் இந்த ஆயத்துடைய விளக்கமாகத்தான் நம் முழு குர்ஆனையும் சுன்னாவையும் படித்துக் கொள்கிற விஷயம் இருக்குங்கிறதையும் இந்த ஆயத்துல நாம் தெரிஞ்சுக்கிற விஷயம். இறுதியாக ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா கட்டளையிடும் போது ரசூலுக்கு தௌஹீத முதல்ல கட்டளையிட்டு, ரெண்டாவது அமல கட்டளையிட்டு, மூன்றாவது உம்மத்துடைய நன்மையை கட்டளையிடுறான். என்ன அது? ரசூலுல்லாஹ் தனக்கு மட்டும் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டா போதாது. வஸ்தக்ஃபிர் லி தம்பி, உன்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பீராகன்னு அல்லாஹ் நிறுத்தி இருக்கலாம். ஆனா அல்லாஹ் அப்படி நிறுத்தல. வலில் முஃமினீன், முஃமினான ஆண்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பீராக, முஃமினான பெண்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பீராக என்று சொல்றான். இது நமக்கு எதை புரிய வைக்குது? நாம் எல்லாம் ஒரு உம்மத்தாக இருக்கிறோம். கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய உம்மத். நாம் இஸ்திக்ஃபார் நமக்காக செய்யறது மட்டுமில்ல, மற்றவங்களுக்காகவும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும்னு அல்லாஹ்ட்ட கேட்கணும். இந்த கட்டளை முதல்ல ரசூலுக்கே இருக்கு. அது ரசூலுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் இருக்கு. அல்லாஹ் தஆலா முஃமினான ஆண்கள் பெண்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அவங்களை நேசிக்க வேண்டும். அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் சீர்திருந்த வேண்டும். இந்த உம்மத்து நன்மையின் பக்கம் ஏவக்கூடியவர்களாக இருக்கணும், பாவங்களை விட்டு தடுக்கக்கூடிய உம்மத்தாக இருக்கணும். எப்படி நபித்தோழர்கள் இருந்தாலும் அது போன்ற சிறந்த சமுதாயமாக இந்த மா இந்த சமுதாயம் மாறணும். ஷிர்கை விட்டு விலகணும், பிதாத்துகளை விட்டு விலகணும், பெரும் பாவங்களை விட்டு விலகணும். இந்த பெரும் பாவங்களை விட்டு விலக வேண்டும் என்கிற கட்டளைய அல்லாஹ் தஆலா இஸ்திக்ஃபாரை சொல்வதன் மூலமாக நாம் நம்மையும் பெரும் பாவங்கள் சிறு பாவங்கள் அத்தனை விட்டு விலக்கிக் கொள்ளணும், மற்றவர்களையும் விலக்க வேண்டும்ங்கிற தாவாவுடைய கட்டளையையும் இங்கே வைத்திருக்கிறாங்கிறத நம்ம உணரணும். ஆக அல்லாஹ் தஆலா நாம் எதை கற்றுக்கொண்டோமோ இந்த ஆயத்திலிருந்து அதை அமல் செய்யக்கூடியவர்களாக ஆக்குவானாக. அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோமாக. அல்லாஹு தஆலா தௌஹீதுடைய இந்த செய்தியை நம்முடைய உள்ளத்தை ஆழமாக அதை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக, இன்னும் மக்களுக்கு அறியாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த தௌஹீதுடைய செய்தி போய் சேரக்கூடிய ஒரு காரணமாக இருக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.